ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷத்தில் சிரிக்கிறாய் மகளே, ஆனால் அதே கஷ்டத்திலோ நீ கலங்கி போய் விடுகிறாயே. அதனால் இரண்டுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கோ. சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து மறைந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கேற்றாற்போல் வாழ கற்றுக்கொள். நீயே முடிவை அவசரமாக எடுக்காதே. எல்லா சூழல்களையும் இப்போது கடந்துதான் வந்து கொண்டிருக்கிறாய். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயம் வழி இருக்கும். அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. கஷ்டம் என்பது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விட்டால் உனக்கு சந்தோஷத்தை மட்டும் பார்க்க முடியும் தங்கமே. சந்தோஷத்தை நீ அனுபவி, ஆனால் அது தரும் சிரிப்பை முழுமையாக நம்பாதே.